ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சீரீஸோட நெக்ஸ்ட் எபிசோட் பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் பூனை தான் காட்டுறாங்க. அவன் டைரியில் எழுதுகிறான், நான் வந்து கடைசியில் எனக்கு ரொம்ப பிடிச்ச டோன்ஃபாவே ஹர்ட் பண்ணிட்டேன், எனக்கு வேறு வழி தெரியல, ஆனால் அவனை நான் ரொம்ப லவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி எழுதுகிறான். நெக்ஸ்ட் டே வந்து யூனிவர்சிட்டி ஃபஸ்ட் டே. ஸோ ரொம்ப சிரிச்சுக்கிட்டே அப்படியே ஒரு பெருமூச்சு விட்டுட்டு அவனோட கஷ்டத்தெல்லாம் மறந்துட்டு சிரித்த முகத்தோட போகிறான். அங்கே தான் நம்ம டேரை மீட் பண்ணுறான். சீசன் ஒன்னில் பார்த்துருப்பீங்க. இவங்க எல்லாருமே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கேங் ஒன்று இருப்பாங்க. விழுந்து விழுந்து சிரித்தேன் நான் இவங்களோட இந்த எபிசோடை பார்த்துட்டு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் இப்படி தான் இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்காங்க போல். அப்போ டேர் சொல்கிறான், என்னோடய ரூம்மேட் வருங்காட்டில் தான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு. பார்த்தா ஸ்லோ மோஷனில் நம்ம நோர்த்தை தான் காட்டுறாங்க. நோர்த்துக்கு இருக்குதா இவ்வளோ பெரிய சீன் தான் இருந்துச்சு. ரொம்ப சிரிப்பாக இருந்துச்சு அதை பார்க்கும்போது. சீசன் ஒன் வந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட் மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு, ஒன் இயர்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ரொம்ப நாள் கழித்து பார்க்கும்போது எனக்கே என் ஃபேஸில் சிரிப்பாக தான் இருக்குது இவங்களை பார்க்கும்போது. ஸோ மூணு பேரும் உட்காந்து பேசிக்கிறாங்க. டேர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறான் பூன்கிட்ட, இதுதான் என்னோடய ரூம்மேட் நார்த்து. சும்மா நார்த்துன்னு சொல்லாமல் கெட்ட வார்த்தை சொல்லி திட்டி சொல்கிறான், இவன் தான் நார்த் அப்படின்னு. நார்த் கிட்ட பூனை இன்ட்ரடியூஸ் பண்ணான், இதுதான் பூன், இவனும் ஃப்ரெஷர் தான், இன்னைக்கு தான் மீட் பண்ணேன், நம்ம இனிமேல் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு. ஸோ நார்த் வந்து சொல்கிறான், நீ எங்கேருந்து வர அப்படின்னு கேட்டுட்டு, பூன் வந்து தாய்லாந்தில் சவுத் ஏரியாவிலேருந்து தான் போயிருக்கிறான். அதை கேட்டதும், ஓ அப்போ உன்னு உன்னோட ஸ்லேங் இப்படி இருக்குமா, உனக்கு அந்த ஸ்லேங்கில் பேச தெரியுமா அப்படின்னு கேட்டதும் அவன் ஏதோ ஒரு ஸ்லேங்கை சொல்கிறான். பட் பூன் சொல்கிறான், இல்லை எனக்கு அதெல்லாம் வராது அப்படின்னு. பட் அப்படியா, ஆனால் எனக்கு ஒன்று வருமே அப்படின்னு சொல்லிட்டு நார்த் வந்து வேறு மாதிரி அவன் டிஃப்ரெண்ட்டான, அவன் வேற ஒரு பிளேஸ்லேருந்து வந்திருப்பான், அவனோட ஊரில் இருக்கிற அந்த ஸ்லேங்கில் பேசுவான். இது இவங்க ரெண்டு பேருக்கும் புரியாது. டேய் தயவு செஞ்சு நீ பேசுகிறத சப்டைட்டிலோடு பேசுடா அப்படின்ற மாதிரி கலாய்ப்பாங்க. அப்புறமா பார்த்தா இவனுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருப்பாங்க இல்லையா. ஸோ ரூமில் போய் அக்காவோட ஃபோட்டோவை பார்த்துட்டு சொல்கிறான், பயப்படாத எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க அப்படின்னு. நெக்ஸ்ட் டே காட்டுறாங்க, பூனும் அவனோட இன்னொரு ஃப்ரெண்டும் வழி மாறி போயிருப்பாங்க. அப்போது டேரோட ஃபோனை கால் பண்ணி பேசினப்போ டேர் சொல்லியிருப்பான், உனக்காக பிக்கப் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்க வாராங்க அப்படின்னு. அது யாருன்னு பார்த்தா நம்ம தோன்ஃபா தான். இதை பூனை எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். ஸோ அவன் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறான், என்ன தான் நான் அவனை விட்டு தள்ளி போகணுன்னு ட்ரை பண்ணினாலும் அவாய்ட் பண்ணினாலும் விதி என்ன மறுபடியும் அவன் முன்னாடியே கொண்டாந்து சேர்க்குது, அது என்னன்னு தான் எனக்கு புரியல, இதை நான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிறான். ஆக்சுவலி என்னென்னா சீசன் ஒன்னில் காட்டியிருப்பாங்கல்ல, டேரோட ஃபோனை லவுட் ஸ்பீக்கரில் போட்டு பேசும்போது ஃபாக்கு புரிஞ்சிரும். ஓகே, இது இந்த டிரெக்ஷன் கன்ஃபியூஷனில் இருக்கிறது வேறு யாரும் இல்லை, இவன் தான் அப்படின்னு தான் நானே போகிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் போயிட்டு கூப்பிட்டு வரேன்ட்டு பிக்கப் பண்ணுறதுக்கு போயிருப்பான். அப்படியே கட் பண்ணால் இவங்க எல்லாரும் கேங்காக ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. பட் அங்கே ஃபா இருக்கிறதுனால பூன் வந்து அவங்க கூட உட்காராம அப்படியே அங்கேருந்து கிளம்பி போகிறான். இதை வந்து ஃபா பார்த்துட்டு ஒரு மாதிரி சோகமாகறான். அதுக்கப்புறமா கிளாஸ் ரூமில் தான் காட்டுறாங்க. கிளாஸ் ரூமில் டீச்சர் ரொம்ப நேரமாக லெக்சர் பண்ணிவிட்டு கடைசியாக சொல்கிறாங்க, ஓகே வீக்கெண்ட் வருது, வீட்டை போகலாம், இதோடு நான் முடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிளாஸை முடிக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது டேருக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும். எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க, உன்னோட பிளான் என்ன, உன்னோட பிளான் என்ன, நான் இங்கே போக போகிறேன் அங்கே போக போகிறேன் அப்படின்னு. அப்போ பூன்கிட்ட கேட்டப்போ உன்னோட பிளான் என்ன அப்படின்னு கேட்டால் பூனால் எதுவும் சொல்ல முடியல. பூனால் தனியாக வெளியில் எங்கேயும் போகவும் முடியாது. அவனுக்கு எங்கே போகிறோம், வடக்கு எது தெற்கு எதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பான். அதே மாதிரி அவனுக்கு ஃபேமிலின்னு சொல்லிக்கிறதுக்கும் யாரும் கிடையாது இல்லையா? ஸோ அதனால் அவன் எதுவுமே சொல்லாமல் சோகமாக அப்படியே பேசாமல் எழும்புறான். பட் இவங்க ரெண்டு பேரும் இங்கே சண்டை போட்டுக்கிறாங்க. நீ எப்போ தாண்டா ஃப்ரீயாக இருந்திருக்க, எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு பிளேனோட தான் நீ இருப்ப அப்படின்ன மாதிரி டேரும் அந்த ஃப்ரெண்டும் பேசிட்டு எல்லாருமா அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போது டேர் சொல்லியிருப்பான், நம்மளோட சீனியர்ஸ் வந்து நம்மளுக்கு கிளாஸ் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க, ஸோ எல்லோரும் கெஃபிட்டேரியாவுக்கு வந்துருங்க அப்படின்னு. அங்கே பூன் போனால் நோர்த்தும் பீஜோஹானும் அங்கே உட்காந்து ஃப்ளர்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதை பார்த்ததும் பூனுக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங்காக இருக்கும். ஏன்னா பூனுக்கு தெரியாது இவங்க ரெண்டு பேரும் கப்பல் அப்படின்னு. அதுக்கப்புறமா பார்த்தா இவங்க எல்லோரும் ஒரு டேபிளில் உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு டேபிளில் சீனியர்ஸ் எல்லோரும் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. நம்ம நோர்த்து டயர்டாக தூங்கிட்டு இருக்கான். பட் பூன் தான் தூரமாக இருந்து ஃபாவை பார்க்குறான், ஃபாவும் பூனை பார்க்குறான். பட் ரெண்டு பேரும் எதுவும் பேசிக்க மாட்டாங்க. அப்புறமா பூனுக்கு ஒரு கால் வரும். அவனோட ஊரில் இருந்து ஒரு ஆன்ட்டி தான் கால் பண்ணுவாங்க. பூன், உன்னோட வீட்டை, உன்னோட உங்களோட பழைய வீட்டை உங்கள் அப்பா விற்றுட்டாரு, அதை வாங்கினவங்க உன்னோட திங்ஸ் எல்லாம் இருக்குது, எப்போ எடுக்கிறதா கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நீ எப்போ எடுக்க போகிற, உனக்கு டைம் இருக்கும்போது வந்து எடுத்துக்கோ அப்படின்றது இவன் சொல்லுவான். சரி ஓகே, நான் நாளைக்கே வந்து என்னோடய திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி ஊருக்கு போகிறான். போகும்போது அக்காவோட கல்லறைக்கு போய் ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறான். பக்கத்தில் அந்த ஆன்ட்டியும் இருந்து பார்த்துக்கிறாங்க. இவன் சொல்கிறான், நீ தான் உயிரோடு இருந்திருக்கணும், நான் இறந்திருக்கணும், ஆனால் மாறி நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி சோகமாக பேசுவான். அதுக்கப்புறமா வீட்டை போனதுக்கப்புறம் திங்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு அவன் சொல்கிறான், இதெல்லாம் நீங்கள் டொனேட் பண்ணிடுங்க, யாருக்கு சரி டொனேட் பண்ணிடுங்க அப்படின்றதும் அந்த ஆன்ட்டி பார்த்துட்டு அவன் சொல்லுவாள், நான் ஒன்று சொல்கிறேனேன்னு தப்பாக எடுத்துக்காத, போனவங்க போயிட்டாங்க, நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழணும், உனக்கு நான் ஒன்று வச்சுருக்கேன், இங்கே வந்து பாரு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பாக்ஸ் நிறைய திங்ஸ் எல்லாம் எடுத்து கொண்டாந்து காட்டுறாங்க. இதெல்லாம் யார் அனுப்பிச்சாங்கன்னு தெரியாது, உன்னோட ஃபர்ஸ்ட் பர்த்டேலேருந்து உனக்காக ஒவ்வொரு வருஷமும் அனுப்பிச்சி வைப்பாங்க, அதில் ரிசீவரோட பேர், அதாவது உன்னோட பேர் மட்டும்தான் இருக்கும், யார் அனுப்பிச்சி வைக்காங்கன்னு தெரியல, அப்படின்னு சொன்னதும் இவன் யோசிக்கிறான் யாராக இருக்கும்னு. அப்போது அவனே கேட்குறான், ஒரு வேளை என்னோட அம்மாவாக இருக்குமா அப்படின்னு. என்னென்னா இவனோட பயாலஜிக்கல் அம்மா வேறு, அது யாருன்னே இவனுக்கு தெரியாது. ஆமாம் அவங்களா தான் இருக்கும், பட் அவங்க உன்னை பார்க்க வராதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கும் அப்படின்னு சொன்னது இவன் சொல்லுவான், ஓகே நான் நம்புகிறேன் அவங்க என்னை பார்க்க வராதுக்கு ஏதாச்சும் காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து ஹாஸ்டல்லே வச்சு அரேஞ்ச் பண்ணுறான். அப்போ அவனோட ஃப்ரெண்ட்ஸ் தான் அவனுக்கு கால் பண்ணி, நாங்கள் எல்லோரும் நைட்டுக்கு வெளியில் போகிறோம், சாப்பிட போகிறோம், வாரியா நீயும் அப்படின்னு கேட்டால் இவன் கேட்குறான், யார் யார் போகிறீங்க? நாங்கள் எல்லோரும் போகிறோம், அதே மாதிரி சீனியர்ஸும் வராங்க. அதாவது இப்போது நோர்த்தோட பாய் ஃப்ரெண்ட் தானே ஜோஹான், ஜோஹானும் நோர்த்தும் வராங்க. அதே மாதிரி ஜோஹானோட ஃப்ரெண்ட்ஸு ஹில்லும் வராரு, ஹில்லோட ஃப்ரெண்ட்ஸும் வருவ அப்படின்னு டேர் சொல்கிறான். அப்போ இவன் கேட்குறான், எல்லோரும் வராங்களா, எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வராங்களா அப்படின்ட்டு. சரி வாரேன்னு சொல்கிறான். பட் இவனுக்கு தயக்கமாக இருக்குது. ஏன்னா ஒரு வேளை ஃப்ரெண்ட்ஸ் கேங்குனா ஃபா கட்டாயம் இருப்பான் இல்லையா, அதை யோசிக்கிறான். அங்கே கட் பண்ணால் ஃபாக்கு கால் பண்ணி ஹில் கேட்குறான், இப்படி நான் வர சொல்லியிருக்கேன், எல்லோரும் வருவாங்க, நீ வாரியா அப்படின்னு. இவன் சொல்கிறான், நான் வந்தால் பூனுக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், அதனால் நான் வரல அப்படின்னு சொன்னதும் இவன் கேட்குறான், இல்லைடா இது ஒரு நல்ல சான்ஸ், நீ வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா இவன் சொல்கிறான், இல்லை என்னால் அவன் கஷ்டப்பட வேணாம், நான் வரல அப்படின்னு சொல்லிடுறான். சரி ஓகே உனக்கு ஒர்க் இருக்குது அப்படின்னு ஏதாச்சும் இதை சரி சொல்லி நான் சமாளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணுறாங்க. அங்கே கட் பண்ணால் இவங்க எல்லாரும் உட்காந்து ஒரு பிளேஸில் சாப்பிட்ருக்காங்க. பட் நம்ம ஆர்த்திக் அந்த இடத்துல படுத்துகிற பாடு இருக்கே, ஐயோ அவன் இருக்கிறதுனால தான் காமெடியே. அங்கே அவ்வளோ பெரிய அமளி குமளி நடந்துகிட்டு இருக்கும். பட் பூன் வந்து வா வருவானா மாட்டானான மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்புறமா ஆர்த்திக் தான் கேட்பான், எங்கே ஃபா வரலையா அப்படின்றதும் ஜோஹான் சொல்லுவான், அவனுக்கு ஏதோ பிஸியா வரல அப்படின்னா. எனக்கு தெரியாமல் அது என்னடா பிஸியா அவனுக்கு அப்படின்றது, டேய் அவன் அவனுக்குன்னு தனியாக ப்ரைவசி இருக்கும், ஒர்க் இருக்கும், எல்லாம் உன்கிட்ட சொல்லுவாங்களா அப்படின்றதும், எனக்கு தெரியாத ப்ரைவசியா, அதுவும் ஃபாக்கா அப்படின்னு சொல்லும்போதே திடீர்னு பார்த்தா அந்த இடத்துக்கு சடனாக ஃபா வந்து நிற்கிறான். இதை பார்த்ததும் அங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஷாக் ஆகும், முக்கியமாக நம்ம பூனுக்கு தான். அப்போது ஹில்க்கு சொல்லுவான், வந்துட்டியா, நீ வரமாட்டேன்னு நினச்சேன், உனக்கு ஒர்க் இருக்குன்னு சொன்னல அந்த மாதிரி பேசும்போது ஃபா சொல்கிறான், இல்லை நான் யோசித்து பார்த்தேன், தனியாக உட்காந்து இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு யோசிக்கிறத இது ஒரு கிளியரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்தேன் அப்படின்னா, என்னடா பேசுகிறான் இவன் அப்படின்ற மாதிரி ஆர்த்திக் யோசிக்கிறான், என்ன கிளாரிஃபிகேஷன், என்னத்தை பற்றி இவன் பேசுகிறான் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமா நீ எந்திரிச்சு அங்கால போ அப்படின்றதும் ஆர்த்திக் சொல்லுவான், ஏன்டா நீ போ அங்கே உட்கார மாட்டியா அப்படின்னா, இவனை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மற்ற எல்லாருக்கும் தெரியும் இல்லை, அதாவது ஜோஹானுக்கும் ஹில்லுக்கும் தெரியும் இல்லை விஷயம் என்னென்னு. டேய் பேசாமல் நீ அங்கே இருந்து எந்திரிச்சு வந்து இங்கே உட்கார்றா அப்படின்னா ஆர்த்திக் சொல்லுவான், உனக்கு என் பக்கத்தில் உட்காரணும்னு ஆசையாக இருக்கா, அப்படித்தான் இருக்குது, அதுக்கு தான் கூப்பிட்றியா அப்படின்ட்டு கலாய்க்கிற மாதிரி ஜோஹான் பக்கத்தில் போய் உட்காந்துக்குவான். பூனோட முன்னுக்கு பூனை பார்த்த மாதிரியே இவன் போய் உட்காந்துக்கிறான் ஃபா. அதுக்கப்புறமா அங்கே ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே நடக்கிற அமளி குமளியை தான் காட்டுறாங்க. அவங்க எல்லாரும் அந்த ஷ்ரிம்ப் இருக்கும் இல்லையா, ப்ரௌன் எல்லாம் பீல் பண்ணி அப்படியே சாப்பிடும்போது டேர் வந்து அவனுக்காக அதெல்லாம் பண்ணி வைக்கும்போது அதை ஒவ்வொன்றா எடுத்து நோர்த்து சாப்பிடுவான். இவன் திட்டுவான், ஏன்டா என்னோட எடுத்து நீ சாப்பிட்ற, அதை சாப்பிடலன்னா உனக்கு தூக்கமே வராதா அப்படின்னு. இப்படி தான்டா நீ ரூமில் இருக்கிற ஃப்ரிட்ஜில் இருக்கிற என்னோடய ஃபுட்டையும் சாப்பிடுவ அப்படின்னா நோர்த்து கேட்குறான். அப்போ அது எனக்காக நீ வாங்கி வைக்கலையா, ஷேர் பண்ணுறதுக்காக வாங்கி வைக்கலையா அப்படின்றதும் எல்லாரும் சிரிப்பாங்க. உனக்காகன்னு நான் எதுவும் வாங்கி வைக்கல, நீ தான் என்கிட்ட கேட்காம சாப்பிடுவ அப்படின்னு. அப்படியே அதை பார்த்துட்டு பூன் திரும்பி பார்த்தா பூனோட பிளேட்டில் பீல் பண்ண மாதிரி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி ஃபா வந்து வச்சுருப்பான். ஸோ இவனும் thanks சொல்கிறான். அதுக்கப்புறம் ஃபா சொல்கிறான், ரொம்ப நாள் ஆச்சுல்ல மீட் பண்ணி அப்படின்ன மாதிரி பேசிக்கிறாங்க. இவங்களுக்குள்ளே இங்கே ஒரு கன்வர்சேஷன் போகுது இல்லை, அதை ஆர்த்திக் தூரமாக இருந்து இங்கே என்னடா நடக்குதுன்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் பூன் வந்து தூங்கி எந்திரிக்கிறான். டோரை வந்து தட்டிக்கிட்டே இருக்காங்க. யாரான்னு பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் கேங் தான் வந்திருக்காங்க. முன்னாடி பிளாக் ஷர்ட்டில் இருக்கிற யார் ஞாபகம் இருக்குதா? சீசன் ஒன்ல காட்டியிருப்பாங்க தாவோ. தாவோட கேரக்டர் அது ரொம்ப ஒரு மாதிரி, அவன் ரொம்ப இன்ட்ரோவர்ட்டான ஒருத்தர். தாவோ தான் நம்ம ஆர்த்திக்கோட ஆள். அவங்களோட ஸ்டோரி இதில் வருமா இல்லையான்னு எனக்கு தெரியல, பட் நாவல் வாசித்தவங்களுக்கு தெரியும். அது ரொம்ப ஃபன்னாக இருக்கும். சரி ஓகே, இவங்க எல்லாரும் எதுக்காக பூனோட பிளேஸுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, இவங்க எல்லாரும் நோட் பண்ணியிருப்பாங்க ஃபாவை இவன் இக்னோர் பண்ணுறான். அதே மாதிரி ஃபா வந்து இவங்ககிட்ட பேச ட்ரை பண்ணியிருக்கான். பட் இவங்க ரெண்டு பேரும் ஒழுங்காக பேசிக்க மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஒன்று இருக்குது, என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து இப்போ சொல்லு, உண்மையை சொல்லு அப்படின்ட்டு கேட்டதும் பூன் கேட்குறான், என்ன சொல்லணும், உன்னை பற்றி சொல்லு, உன்னோட ஸ்டோரியை சொல்லு அப்படின்னா என்ன ஸ்டோரி சொல்லணும் அப்படின்னு. டேய் சாவடிச்சிருவேன்டா உன்னைய, ஃபாக்கும் உனக்கும் நடுவில் என்னடா இருக்குது, எங்களுக்கு என்ன கண்ணு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறியா, இப்போவே சொல்லு அப்படின்றதும், அப்போது அதுக்காகத்தான் வந்திருக்கிறீங்களா அப்படின்னு கேட்பான். ஆமாம் அதுக்காக தான் வந்திருக்கோம், நாங்கள் எல்லாம் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, ஸோ சொல்லு அப்படின்றதும் பூன்னு சொல்லுவான். ஆனால் நான் எல்லாம் சொல்லிட்டேன் அப்படின்னா நீங்கள் என்னை வெறுத்துருவீங்களா அப்படின்ற மாதிரி. இவனோட ப்ராப்ளமே இதுதான், அவனை எல்லாரும் வெறுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி அவன் நினைக்கிறான். ஏன்னா அவனோட சைல்ட்ஹுட்டில் இருந்து அவன் அனுபவித்த விஷயங்கள் அப்படி. ஸோ இதை கேட்டதும் இவங்க மூணு பேரும் மூஞ்சி மூஞ்சி பார்த்துட்டு, இல்லைடா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னவா இருந்தாலும் சரி நீ தைரியமாக சொல்லு, உன்னை நாங்கள் வெறுக்கெல்லாம் மாட்டோம், நீ எப்போவுமே எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான், ஃப்ரெண்ட் நம்ம எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான், நீ எங்களுக்கு ஃப்ரெண்டு தான் அப்படின்னு. அப்புறம் பூன் வந்து ஸ்டோரியை சொல்ல ஆரம்பிக்கிறான். அதாவது ஃபாக்கும் அவனுக்கும் நடுவில் நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறான். ரெண்டு பேரும் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸில் இருந்து ஆரம்பித்து எல்லாமே சொல்லி முடிக்கிறான். இதெல்லாம் கேட்டதும் டெர்ருக்கு தான் வந்து அப்படியே அழுகையாக வருது. என்னடா நீ ரொம்ப ஸ்ட்ராங்டா, இவ்வளோ நடந்ததுக்கப்புறமும் நீ இப்படி இருக்க அப்படின்னா என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்னு. பட் நம்ம நோர்த்து தான் கொஞ்சம் அடித்தடிக்காரனாச்சே, அவனோட ஸ்டோரி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அவன் வந்து ஸ்ட்ரைட் தான், பட் ஜோஹன் தான் அவனை மாற்றிட்டான். ஸோ அவன் எப்போவுமே ஒரு மாதிரி அடிக்க போகிற மாதிரி தான் இருப்பான். அவன் சொல்கிறான், ஏ என்ன அப்பாடா உங்கள் அப்பா, ஊரில் இல்லாத அப்பா அப்படின்ற மாதிரி அவங்க அப்பாவுக்கு திட்டுவான். திட்டினதும் பூன்னு சொல்லுவான், தேங்க்ஸ்டா எனக்காக எங்கள் அப்பாவை திட்டினதுக்கு அப்படின்னதும் நோர்த் சொல்லுவான், ஆ ஓ மூஞ்சி, எந்த அப்பாவாவது இப்படி இருப்பாங்களா, இல்லாட்டி எந்த அப்பாக்காவது இப்படி ஒரு பையன் இருப்பானாடா அப்படின்ற மாதிரி பேசிட்டு, சரி ஓகே நீ சோகமாக இருக்க, இதுதான் ப்ராப்ளமா, ஆமாம் நீ எப்போவுமே லோன்லியாக இருக்கல்ல, சரி ஓகே என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னடா அப்படின்னு பார்த்தா அதுக்கு முன்னாடி டேர் சொல்கிறான், நம்ம எல்லோரும் முதல்ல ஒரு குரூப் ஹக் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நோர்த்தை விட்டுட்டு அவங்க எல்லோரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. நோர்த் சொல்கிறான், டேய் என்ன ஐடியா தர வேண்டிய ஆள் நான் தான், என்னை விட்டுறாதீங்க அப்படின்றது. அதுக்கப்புறம் அவனே சேர்த்துக்கிறாங்க. எல்லாரும் குரூப்பை அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. இந்த இடத்துல ரொம்ப இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் பூனுக்கு வந்து ஒரு நல்ல சிரிக்கக்கூடிய மாதிரி என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங் கிடச்சிருக்குல, பூன் இதுக்கு டிசர்வ் தான். அதுக்கப்புறமா வந்து எல்லாரும் நோர்த் கிட்ட கேட்குறாங்க, சரி சொல்லு உன்னோட ஐடியா என்ன அப்படின்னோடனே நோர்த் சொல்கிறான், முதல்ல ஃபா கூட நீ என்ன பேசணும் எப்படி பேசணும் அப்படின்றதுக்கு முன்னாடி இந்த ரூமில் சில விஷயங்களை நான் மாற்றணும்னு நினைக்கிறேன், இதுதான் உங்கள் அக்காவா அப்படின்னு அந்த அவனோட சிஸ்டரோட ஃபோட்டோவை எடுத்து வச்சுட்டு அப்புறம் சொல்கிறான், இந்த இடத்துல நம்ம ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லாரோட ஃபோட்டோஸையும் எடுத்து அப்படியே கட் பண்ணி அங்கங்கே ஒட்டி வைக்கிறான். பூன் இதை பார்த்துட்டு கேட்குறான், என்னடா பண்ணுற அப்படின்னா, இனிமே நீ சோகமாக இருக்கும்போது கவலையாக இருக்கும்போது உங்கள் அக்காவை மட்டும் டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லை, உன் மைண்டில் நாங்களும் வரணும், ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி நாங்களும் இருக்கோம்ல அப்படின்னு சொல்லி அவன் ஃப்ரெண்ட்ஸோட ஃபோட்டோஸ் எல்லாம் அந்த டேபிளுக்கு மேலே அப்படியே ஒட்டி வைக்கிறான். இதை பார்த்துட்டு பூன்னு சொல்கிறான், அப்போது இனிமேல் நான் படிக்கும்போது உங்கள் மூஞ்சை தான் பார்த்துக்கணுமா அப்படின்ற மாதிரி பாவமாக கேட்பான். ஆமாண்டா, ஏன் எங்கள் மூஞ்சை படிச்சுட்டு பார்த்துட்டு படித்தா எல்லாம் படிப்பு ஏறாதுன்னு நினைக்கிறியா அப்படின்ற மாதிரி அங்கேயும் சும்மா கலாய்ச்சிக்கிறாங்க. அப்புறமா மறுபடியும் உட்காந்து சரி என்ன பிளான் வைக்கலாம், என்ன பண்ணலாம், இப்போ உனக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ பூன்னு சொல்கிறான், எனக்கு எதுவும் வேணாம், ஃபாவோட லைஃப்பில் நிறைய பேர் இருக்காங்க, ஸோ நான் வந்து அவனுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இல்லையான்றலாம் எனக்கு தெரியாது, பட்டு நான் அவனை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னதும் நோர்த்துக்கு மறுபடியும் கோவம் வருது. அப்படியே கொஞ்சம் கிட்ட வா, எட்டி உதஞ்சேன்டா, என்னடா பேசுகிற, உனக்கு அவனை பிடிச்சிருக்குன்னு சொல்கிற, ஆனால் அவனை பார்த்துட்டு இருந்தால் மட்டும் போதும்னு சொல்கிற, நம்ம விரும்புகிறது நம்மளுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்குன்ற விஷயம் அவங்களுக்கு தெரிய வரல அப்படின்னா அந்த லவ்வில் அந்த ஃபீலிங்ஸில் என்னடா இருக்குது, அப்படி ஒரு லவ் தேவையாடா அப்படின்ற மாதிரி பேசுகிறான். இது வரைக்கும் வாயே திறக்காமல் இருந்த டாவோ இப்போ தான் வாயை திறந்து பேசுகிறான். அட்லீஸ்ட் அவனோட ஃபீலிங்ஸை தெரியப்படுத்துகிற விதமாவது ஏதாச்சும் ஒன்று பண்ணால் போதும்ல அந்த மாதிரி. நோர்த்து சொல்கிறான், டே இவங்க ரெண்டு பேரையும் நான் உன் மண்டையை உடைக்காமல் விட மாட்டேன்டா, டே இப்படி இருக்காதீங்கடா, உங்களுக்கு தெரியுமா எனக்கு ஜோஹான் பி ஜோஹானை பிடிச்சதும் நான் என்ன பண்ணேன் தெரியுமா, உடனே மூஞ்சிக்கு நேராக போய் சொல்லிட்டேன் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி. ஏன்டா உங்களால் அது முடியல அப்படின்றதும் பூன்னு சொல்கிறான், சத்தியமாக என்னாலலாம் அது முடியாதுடா அப்படின்னு. இங்க பாரு மறுபடியும் முடியாது என்னால் நான் இது பண்ண முடியாது அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, என் மூஞ்ச உடைச்சிருவேன் பார்த்துக்கோ, இப்படி கிட்ட வா அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும் பூனும் அப்படியே கிட்ட போகிறான், சரி என் மூஞ்சில் வேண்டாம் அடிச்சுக்கோ அப்படின்னு. அது ரொம்ப ஃபன்னாக இருக்கும். அதுக்கப்புறம் டேர் சொல்கிறான், டே எல்லாரும் உன்ன மாதிரி இருக்க மாட்டாங்கடா அப்படின்றதும் தாவோ சொல்கிறான், ஆமாம் எல்லாராலையும் உன்ன மாதிரி போல்டாலாம் இருக்க முடியாது அந்த மாதிரி சொல்லி பூனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறான். தாவோ வந்து இந்த கதை ஃபுல்லாகவுமே நிறைய பேச மாட்டான். அவன் பேசும்போது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பூன் வந்து கொஞ்சம் எமோஷனலாக சொல்கிறான், அவன் ஃபா யாரை வேணாலும் பார்க்கட்டும், டேட் பண்ணட்டும், என்ன வேணால் பண்ணட்டும், ஆனால் ஒரு பாயிண்டில் அவனுக்கு யாரும் இல்லை அப்படின்னு நினைக்கும்போது திரும்பி பார்த்தா நான் அங்கே இருப்பேன் அப்படின்னு சொன்னதும் நோர்த்து சொல்கிறான், ஷப்பா முடியலடா போதும் நிறுத்து, எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு உனக்கு என்ன ப்ராப்ளம்னு, நீ இப்போது அவர்கிட்ட முதல்ல சாரி கேட்கணும், உன்னோட ஃபீலிங்ஸை உன்னோட ஃபீலிங்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு தெரியப்படுத்தணும், இதுக்கு ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்லி நோர்த் ஒரு ஐடியா கொடுக்குறான். இதுக்கப்புறம் தான் மக்களே செம்ம ஃபன் இருக்க போகுது. இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங் எல்லாரும் சேர்ந்து என்ன ஐடியா பண்ணுறாங்க, நோர்த்தோட ஐடியா என்ன, இதை எப்படி இவங்க பண்ண போகிறாங்க. அதுலேயும் ஃபாவோட கேங்கில் ஃபா மட்டும்தான் கொஞ்சம் நார்மலான பர்சன், மற்ற எல்லாருமே அரக்கு இருக்குது. அதுலேயும் வந்து ஆர்த்திக் இருக்கான்ல, ஆர்த்திக் படுத்துகிற பாடு இருக்கே, இந்த எபிசோடை பார்த்துட்டு நான் விழுந்து விழுந்து சிரித்தேன். ஆனால் ஃபுல்லாக என்னால் போட முடியல. நான் இதோடு இங்கே கட் பண்ணுறேன். பட் கூடிய சீக்கிரம் உடனே நான் அடுத்த எபிசோடையும் அப்லோட் பண்ணுறேன். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள் மக்களே. பாய்.